எங்களை சுத்தி பாதுகாப்புக்கு நின்று சில போராளிகளுக்கு தெரியும் ரொம்ப நெருக்கமான தளபதிகளுக்கு தெரியும் அந்த தலைவர்கள் பேச முடியாத சூழல் சிலரி இல்லை என்ன ஒரு ஐயா ரஜினிகாந்த் ரெண்டே கால் மன்னர என்ன ரெண்டு தான் தெரியும் அதை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கும் இல்லை அவருக்கும் இல்லை என்ன நாங்க ரெண்டு பேரும் பேசுனதுல சங்கி ஆயிட்டோம்னா அவரை வச்சு தினம் வருஷத்துக்கு ரெண்டு படம் எடுத்து கோடி கோடியா சம்பாதிக்கிறேன் நீங்க யார் உங்களுக்கு பேர் உங்க வீட்டுல காது குத்தா கல்யாணமா புத்தன் வழியணுமா பாட்டு வழியணுமா எல்லாத்துக்கும் அவரை கூப்பிட்டு கூட வச்சுக்கணும் ஒரு தடவை தாண்டா என் அவர் நான் அவரும் நின்று ஒரே ஒரு தடவை ஐயோ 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 ஏன் தெரியுதா அவர் திரையுலகின் சூப்பர் ஸ்டார் அரசியல் சூப்பர் ஸ்டார் ரெண்டு கிணங்கி வாங்கிதான் எழுது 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 என்னை பற்றி எழுத உனக்கு என்ன இருக்கு லட்சக்கணக்கான யூனிட் ரத்தம் கொடுத்திருக்கேன் எழுதுவியா பல லட்சக்கணக்கான மரக்கண்டுகள் பலாயிரக்கணக்கான பண விதிகளை விதைச்சிருக்கேன் எழுதுவியா எழுதுவியா எழுத மாட்டேன் மக்களின் பிரச்சனைக்கு மக்களோடு மக்களாக நின்று போராடி ஏய் நான் இல்லைன்னா எட்டு வழிச்சாலை விண்ணூர்தி நிலையம் கட்டிடுவான் காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிடுவான் ஆனால் சரியான ஆண் மக்களை நான் இருக்கிற வரை என் படம் இருக்கிற கட்டிடுறான் கட்டிடுவான் வாய்ப்பில்லை ராஜா ப்ரோ இட்ஸ் வெரி ராங் புரோ வெரி மனம் எது நீ என்ன அடுத்து என்ன சிவாய் சிம்மன் மருத்துவம் உலக தரத்திற்கு மருத்துவம் ஆகச் சிறந்த மருத்துவர்கள் நம்ம இன முன்னோர்கள் நம் இனத்தில் இருக்கிறாங்க தரத்தை கூட்டுவேன் தனியார் மருத்துவம் மனைக்கு போனா செத்து போயிருவோம் அரசு மருத்துவம் மனைக்கு போனா தான் பொழைக்க முடியும் நிலையை உருவாக்குவேன் நான் விளையாட்டுக்கு சொல்றேன் இவன் என்ன தெரியுமா சொல்லுவான் அந்தால ஏதோ சும்மா பேசுவாருங்க ஜாலியா பேசுவாப்ல அது சாத்தியம் இல்லாத பேசுவாப்ல ஒன்றை சாத்தியவனுக்கு பெருதாண்டா புரட்சியாளன் நாங்கள் சாதாரணமானவர்கள் அசாதாரணமான ஒன்றை கனவு காண்பவர்கள் ஏன் கனவுகளுக்கு பதிலாக அறிவிகளையும் கண்ணீருக்கு பதிலாக புரட்சியையும் விதைத்த தலைவன் பிரபாகரனின் பிள்ளைகள் சிறந்த மருத்துவம் ஒரு ரூபாயிலிருந்து ஒரு கோடி வரை மருத்துவம் தொண்ணூறு வயது ஆத்தா சாக கிடக்கிறாலும் அவள் உன் தாயில தமிழ் தேசிய தாய் அவளுக்கு மருத்துவம் அடுத்து என்னடா அறிவு கல்வி ஆக சிறந்த கல்வி உலகத்தரத்திற்கு உலகத்திலே தலை சிறந்த நாடு தென்கொரியா அந்த தென்கொரியாவை தாண்டி கல்வியின் தரத்தை உயர்த்தரமா இல்லையா என்பர்